அப்பாட்ட கொடு பாப்பா. பாப்பா அப்பாட்ட கூட பார்த்து தரேன். ஏய் ஏய்,
அப்பாக்கு தர மாட்டீங்களா?
சரி ஓகே விடு. அப்பாட்ட வராது இனிமேல். அப்பாட்ட வராத. டூ போக கூட. பாப்பா எங்கே அப்பாட்ட கூட. பப்புட்டி அப்பா பார்க்குறேன். பப்பு என் செல்லக்குட்டி, பப்பு குட்டி.
பாப்பாக்கு ஜிமிக்கி பிடிச்சிருக்கா? ஆ, பிடிச்சிருக்கா பாப்பாக்கு? ஆ, நல்லா இருக்கா?
நம்ம காணோம் அதுக்குள்ள.
இருக்கு. போச்சு போச்சு, பிஞ்சிரும். பிடிச்சிருக்கா பாப்பாக்கே? ம், பிடிச்சிருக்கா பாப்பாக்கே?
நல்லா இருக்குதா சாமி? இதான் டைமண்ட்.
அம்மா என்னமோ வேற என்னமோ அதோட உன்னான்னு காமிக்கிறேங்க.
சரி,
அம்மா டைமண்ட் அம்மா பாப்பு, இதை விட்டுடலாமா? அதை வாங்கிக்கலாமா?
இதுக்கு தனியாக கார்டு கொடுத்துட்றேன் பாருங்க.
ஆ,
இங்கே பாருங்க.
இங்கே வேற இப்போ இது கொடுக்குறாங்களா? கொடுங்க, இதை கொடுங்க, அதை வாங்கிக்கோங்க.
ரவுண்ட்
பார்த்துட்டியா?
இதை கொடுத்துட்டு அதை வாங்கிக்கோங்க.
பாத்தியா?
தங்கத்தை கொடுத்து டைமண்ட் வாங்கிக்கிறீங்களா? ஆ ஆ கொடுக்குறாங்களா? அங்கே வேறு கொடுத்தாச்சு. இங்கே ஓ, நீ கொடுத்தங்காட்டி உங்ககிட்ட தான் கொடுக்கணுன்ட்டா இல்லை என்ன?
அதை பார்த்து இதை என்னன்னு தெரியல.
ஆ, டைமண்ட் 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 கொடுங்கோ.
என்ன ரிங்கா?
கொண்டா சாமி, உள்ளே வச்சிடலாமா?
இங்கே பாரு,
எனக்கு தான் வாங்கிட்டு வருவாங்க.
என்னது?
பாயிண்ட் ஜீரோ எயிட் கிராம்.
அதான் அதான்.
இல்லையா? நீ என்ன?
காஃபி குடிச்சியா சாமி தஸ்வின்?